நாம நம்முடைய வாழ்க்கையில எதற்கெல்லாமோ இரவு முழுக்க தேவைப்பட்டால் கண் விழிக்கிறோம். இப்ப ஃபஜ்ர் தொழுவாதவர்கள் எல்லாம் பெரும்பாலும் சொல்லுகிற காரணம் என்ன? நைட்டு ரொம்ப லேட்டா தூங்குனங்க, அதனால எந்திரிக்க முடியல. வீட்டுல குழந்தையினுடைய சப்தம் ரொம்ப ஓவரா இருந்தது, அதனால தூக்கமே இல்லை. வீட்டுல பணிகள் அதிகமா இருந்தது, அதனால தூங்குறதுக்கு ரொம்ப லேட்டா போச்சு. கடை சாத்திட்டு வர்றதே 11 மணி, இதுல போய் 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு எப்படிங்க நாம உதவி செஞ்சு தொழுகிறது? அதிகாலை பொழுது 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா பயங்கர குளிரா இருந்ததுங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி நேரங்கள் எப்படிங்க ஃபஜ்ர் தொழுக முடியும்? பவர் கட்டுங்க, கரண்ட் வந்து ராத்திரி ஒரு 3 மணிக்கு தான் கரண்டே வந்தது. தூங்குனதே ஒரு 2 மணி 3 மணி. இதுக்கு பிறகு எந்திரிச்சு எப்படிங்க ஃபஜ்ர் தொழுகிறது? இப்படி நிறைய நிறைய நியாயமான காரணங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்துல உண்டு. இன்னும் கொஞ்சம் அதிமேதாவிகள் எல்லாம் சொல்லுவாங்க, தூங்க வைக்கிறது அல்லாஹ் தானே, அவன் எழுப்பினா தானே நம்ம தொழுவ முடியும். உண்மை இல்லையா? தூங்க வைக்கிறது யாரு? அல்லாஹ் தாலா. அவன் எழுப்பு வச்சா தான் நாம தொழ முடியும். அதிமேதாவிகள் எல்லாம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் போதித்த அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை வலியுறுத்தி சொன்ன நபிமொழிகள் இவைகளை எல்லாம் படித்து ஓரளவுக்கு என்னுடைய சக்திக்கு உட்பட்டு நான் தொகுத்து இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அமையும். இந்த உலகத்துல சொல்றோம் பாருங்க அந்த காரணம் எல்லாம், இது அப்படியே கொஞ்சம் ரிவேஸ்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வியாபார கொடுக்கல் வாங்கல, சரியா 5:15 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல நமக்கு தர வேண்டிய பணம் 1 லட்சம் ரூபாயோட ஒரு மனிதர் கேரளாவில இருந்து வந்திருக்கிறார். நாம என்ன பண்ணுவோம்? 3 மணிக்கு கரண்ட் போன காரணத்தை, ராத்திரி பூரா குழந்தை அழுத காரணத்தை, இதையெல்லாம் சொல்லிட்டு அந்த பணம் வாங்க போகாம இருப்போமா? விடிய விடிய தூக்கம் முழிச்சு 5:15 மணி எப்ப வரும்னு சொல்லி பார்த்து அந்த பணத்தை போய் வாங்குவோம். சரி, எதுவுமே வேண்டாம், நண்பர்களோடு சேர்ந்து ஊர் சுற்றுகிற ஒரு பயணத்திற்கு ஒரு டூர் போறோம். கரெக்டா 5:15 மணிக்கு ட்ரெயின் டிக்கெட்டு. எந்திரிப்போமா இல்லையா? 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு நம்ம ப்ரிப்பேர் ஆகுமா இல்லையா? ஆகும். விடிய விடிய ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நைட்டு கொஞ்சம் ஓவரா சாப்பிட்டேங்க, தூக்கம் ரொம்ப அதிகமாச்சுங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதே ரமலானுடைய காலத்துக்கு பொருத்தி பாருங்க, நோன்பு திறக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழம், உண்மை இல்லையா? ஒரு 25-50 ரூபாய்க்கு போண்டா வடை, 5 கொட்டுறா கஞ்சி எல்லாம் சாதாரணமா குடிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் அவங்க எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், குடிப்பாங்க.
மக்ரிப் தொழுதுட்டு துவா கூட செய்ய மாட்டாங்க. எங்கப்பா ஓடுற? நோன்பு இப்பதாங்க திறந்து வீட்டுல போய் சாப்பிட போறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்த முன்னும் பள்ளிவாசலுக்குள்ள இவ்வளவு பெரிய போர்க்கள மாட்டேங்க நடந்ததெல்லாம் என்ன? சும்மா இருங்க போய், காலையில இருந்து ஃபஜ்ர்ல இருந்து பட்னியோட இருக்கிற இதெல்லாம் சாப்பாடான்னு வீட்டுக்கு போறான். வீட்டுல போய் நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் ஒரு சாப்பாடு, திரும்ப மிச்ச மீதி இருக்கிறதெல்லாம் சேர்த்து தராவிக்கு பிறகு போய் ஒரு சாப்பாடு, இது எல்லாம் சாப்பிட்டுட்டு டிவியில ஏதாவது பயான்களை கேட்கவோ நல்ல காரியத்தில் ஈடுபடவோ நண்பர்களோடு சேர்ந்து இரவு அரட்டை அரங்கத்தில் ஈடுபட்டாலோ 2 மணி 3 மணிக்கு தூங்கினாலும் 4:30 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இல்லையா சகருக்கு? என்ன காரணம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சகரு சாப்பிடாட்டி பகல்ல இருக்கக்கூடிய பட்டினியை தாங்க முடியாதுங்கிறத உணர்ந்த காரணத்தினால நாம அந்த 4:30 மணிக்கு எந்திரிச்சு சகரு சாப்பிடுறோம். டைமிங்கே டோட்டல் டிஃபரெண்ட். பகல்ல சாப்பிட்டு இரவுல ஓய்வு எடுக்கிறதா நம்முடைய சாதாரண லைஃபுடைய ஷெட்யூல்டு. ஆனால் ரமலானுடைய காலம் வரும்போது இரவுல சாப்பிட்டு பகல்ல பூரா ஓய்வு எடுக்கிறோம், நேர் மாற்றமானது. இருந்தும் அதற்கு நாம் நம்மை தயார்படுத்துகிறோம் என்றால் என்ன காரணம்? உயிர் வாழணும். பட்னி கிடந்தா உடம்புக்கு ஏதாவது அசுகங்கள் ஏற்பட்டு உடல் நலவு குறைவு ஏற்பட்டு போயிடும். இப்படி அதனுடைய பாதிப்புகளை உணர்ந்த காரணத்தினால் எதற்குமே நாம் தயாராகிறோம். அதுதான் அடிப்படையான விஷயம். ஃபஜ்ருடைய தொழுகையை விட்டால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வந்து கலந்து கொண்டு அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை, இந்த ரெண்டையும் நாம் ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைத்துக் கொண்டால் எந்த காரணத்தையும் நாம் சொல்லவே மாட்டோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைக்கு சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? என்ன வாசகம்? உலகமும் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொருள்களை விடவும் சிறந்தது நீங்கள் ஃபஜ்ருக்கு முன்னதாக 2 ரக்காத்து சுன்னத்து தொழுவது. இந்த சுன்னத்து தொழுவதற்கு இந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொன்ன லொஹருக்கு முன் சுன்னத்திற்கு பின் சுன்னத்திற்கு, அசருக்கு இருக்குது, மக்ரிபுக்கு இருக்குது, இஷாவுக்கு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்து சொன்னது அல்லாஹ்வுடைய ரசூல், வேறு எந்த ஒரு தொழுகைக்கும் சொல்லலைங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் உலகமும் உலகத்தை காட்டிலும் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள் என்றால் அதனுடைய சிறப்பு அம்சத்தை நாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நிறைய பேர் நம்ம எல்லாம் இருக்கிறோம்னா பகல் நேரத்துல கண்டிப்பா காலையில எந்திரிச்சு ஒரு 9, 9:30 மணிக்கெல்லாம் நம்ம எந்திரிச்சு கண்டிப்பா நம்முடைய தொழில் அலுவலகங்கள் என்று வீட்டை விட்டு வெளியே வந்துடுறோம். அதனால லொஹர், அசர், மக்ரிப், இஷாவெல்லாம் கண்டிப்பா நம்ம எங்கேயாவது இடத்துல தொழுதுறோம். ஃபஜ்ருடைய தொழுகை பெரும்பாலும் நம்முடைய சகோதரர்களுக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம், பொடும்போக்காக இருப்பதற்கு காரணம் என்ன? 4 வக்து தொழுகை தான் நம்முடைய வாழ்க்கையிலேயே பெரும்பாலும் நம்ம தொழுதுட்டு இருக்கிறோம். இனி ஒரு வக்து தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை உண்டுமே என்பதை கூட மறந்தவர்கள் எல்லாம் உண்டு. தொடர்ந்து காலை அவர்கள் 7 மணி 8 மணிக்கு அவர்கள் எப்பொழுது உறங்கி எந்திருக்கிறார்களோ அப்பொழுது போய் ஒரு சடங்குக்காக அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிற அன்பர்கள் உண்டு. யாராக இருந்தாலும் நம்முடைய நிலைமைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம், எனக்கு விருப்பமானது, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களாம், எனக்கு விருப்பமானது, உலகத்தை காட்டிலும் எனக்கு விருப்பமானது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்து சுன்னத்து தொழுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்து சுன்னத்து தொழுவதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த அக்கறை போல வேறு எதிலையும் நாங்கள் பார்த்ததே இல்லை. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அந்த அளவுக்கு அதிக கேர் எடுத்து அதிக கவனத்தோடு எந்த வகையிலும் அந்த 2 ரக்காத்து தொழுகை விடாத அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தான தொழுகையை அல்லாஹ்வுடைய ரசூல் பேணி இருக்கிறார்கள். நான் சொல்லிட்டு வர்றது சுன்னத்தான தொழுகை, ஃபர்லான தொழுகை அல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய 2 ரக்காத்து சுன்னத்தான தொழுகையை தொழுதார்கள் என்றால், தொழுது முடித்தவுடன் நான் விழித்துக் கொண்டிருந்தால் என்னோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் உறங்கிவிட்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் உறங்கி திரும்ப எழுந்து ஃபஜ்ர் தொழுவார்கள் என்ற ஹதீஸ்களை பார்க்கிறோம். அது என்ன, நான் உறங்கிவிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்குவார், நான் விழித்திருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடு பேசிக் கொண்டிருப்பார்னா அப்ப ஆயிஷா அவர்கள் ஃபஜ்ர் தொழுவாம தொழுதாங்களா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பெண்களை பொறுத்தவரை அவங்களுக்கு மாதவிலக்கு காலங்கள் எல்லாம் உண்டு, உண்மை இல்லையா? ஆண்களை போல அல்ல. அப்ப ஒரு குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான ஒரு சுன்னத் என்னங்க, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு ராக்கதை பேசுவதை அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்ப மாட்டாரு. ஒரு இறை விசுவாசி ராத்திரி ஆச்சுன்னா எப்ப தூங்க போகணும்? நேரமாகவே போய் தூங்க போகணும். எப்ப எந்திரிக்கணும்? காலையில 11 மணி 12 மணிக்கு அல்ல. காலை எந்திரிக்கிறதே எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே நாம எந்திரிக்கணும். இதுதான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்துடைய பேஸ், அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை பார்த்தா, நான் ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், நானும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய அந்த சுன்னத்தான தொழுகைக்கு பிறகு நானும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். சொல்லுகிற நேரம் எது? ஃபஜ்ருக்கு முன்னால் உள்ள ஒரு நேரம். இந்த குடும்பத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. பொதுவாகவே வீடுகளில் தொழுகை, அதாவது நஃபிலான தஹஜ்ஜுத், லுஹா தொழுகை, இப்படி நஃபிலான ஃபர்ல் அல்லாத தொழுகை வீடுகளிலே தொழுவது, திக்ருகளிலே ஈடுபடுவது, அதிகம் அதிகம் திருக்குரானை ஓதுவது, இது ஒரு வீட்டுக்கே உரிய அல்லாஹ்வினுடைய அருள் செய்கிற மலக்கு அதிகம் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு வீடு. ஒரு இஸ்லாமிய வீடு எப்படி இருக்குமோ அது அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்த ஒரு குடும்பம் அந்த குடும்பம். நம்முடைய வீடுகள் நம்ம மனைவிமார்கள் கூட தஹஜ்ஜுத் நேரத்தில் யாராவது பேசிட்டு இருந்திருக்கிறோமா? இல்ல.
சுன்னத்தான தொழுகை தொழுது நானும் அல்லாஹ்வுடைய ரசூலும் பேசிக் கொண்டிருப்போம் என்றால் அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம எல்லாம் கருத்துல கொள்ளணும். கரண்ட் இல்லாத வீடு, ஒன்றுமா இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட நேரங்களிலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை, அதிலும் குறிப்பாக இந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் நடந்து கொண்ட அந்த முறையை அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மனைவிமார்களும் சஹாபாக்களும் நமக்கு இப்படியெல்லாம் சொல்லித் தருகிறார்கள். இந்த சுன்னத்தான தொழுகை எந்த அளவுக்கு சிறப்பு என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு சம்பவத்தை சொன்னாலே போதுமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை நீங்கள் தொழ தவறிவிட்டால் ஃபர்து தொழுத பிறகாவது நீங்கள் தொழ வேண்டும். வேற ஏதாவது சுன்னத்துக்கு போய் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறாரா? வேற ஏதாவது ஒரு தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறாரா? கிடையவே கிடையாது. இதிலும் குறிப்பா உபரியான தொழுகை, சுன்னத்தான தொழுகை என்பது நம்முடைய பார்வையில் என்ன? தொழுதா நன்மை, தொழுகாட்டி தண்டனை இல்லை. இப்படி ஒரு கான்செப்ட் நம்முடைய மனசுல பதிஞ்சிருக்கு. அது ரொம்ப தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த இபாதத்துகளை எல்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறினார்களோ அவைகளை எல்லாம் வீண் விதண்டாவாதம் செய்யாமல் செய்ய முயற்சி செய்வது நம்முடைய கடமை. இதெல்லாம் சுன்னத்து, இதெல்லாம் செய்தா நன்மை, செய்யாட்டி தப்பில்லை என்கிற அடிப்படையில் ஒதுக்கி தள்ளுகிற இபாதத் அல்ல. நான் சொன்னதை போல தூங்க வைத்த அல்லாஹ் நம்ம எழுப்பினா தானே நம்ம தொழ முடியும். இதே வார்த்தையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள் தெரியுமா? புகாரில வரக்கூடிய ஹதீஸை பாருங்க. ஃபாத்திமாவுடைய வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போகும்போது தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா எந்திரிக்கலையா, தொழுகலையா, தூங்கிட்டே இருக்கிறீங்களே எந்திரிக்கலாம் கேட்கும்போது அலி அவர்கள் சொன்ன பதில் என்ன? தூங்க வைத்த அல்லாஹ் திரும்ப அவன் நாடும்போது தான் நாங்க எந்திரிச்சு தொழ முடியும். ஃபர்லான தொழுகை அல்ல, தஹஜ்ஜுத் வணக்கத்துக்கு. தஹஜ்ஜுத் வணக்கத்திற்கு பிறகு தன்னுடைய மகளுடைய வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் தஹஜ்ஜத்திற்கு எழுப்புகிற அளவுக்கு ஒரு தந்தை இருந்திருக்கிறார் என்பது தனி விஷயம். நாம நம்முடைய மக்கள் எல்லாம் பக்கத்துல திருமணம் முடித்து கொடுத்தா, நண்பர்கள்லாம் இருந்தா தஹஜ்ஜத்துக்கு போய் எழுப்புகிற அளவுக்கு ஒரு வழிமுறையும் இந்த நபிமொழியின் மூலம் நமக்கு கிடைக்குது. அப்ப அலி அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, அல்லாஹ் நான்னா தான் நாங்க எந்திரிச்சு தொழ முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய தொடையை தட்டியவர்களாக திரும்ப போகும்போது பயன்படுத்திய வாசகத்தை நீங்கள் ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். மனிதர்களில் அதிகமானவர்கள் விதண்டாவாதம் செய்கிறார்கள். அலி அவர்கள் அதுக்கு என்ன சொன்னார் வார்த்தை? விதண்டாவாதம் ஏதாவது பண்ணாரா? அல்லாஹ் நான்னா தானே யார சொல்லலாம் எந்திரிக்க முடியும். இது விதண்டாவாதம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது விதண்டாவாதம். இது ஒரு இறை விசுவாசியுடைய பேச்சு அல்ல, ஒரு முஃமினுடைய பேச்சு அல்ல. அல்லாஹ் நான்னா தான் எனக்கு வந்து பொருளாதாரம் கிடைக்கும் வீட்டுல சும்மா இருக்க முடியுமா? அல்லாஹ் நான்னா தான் எனக்கு குழந்தை கிடைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமா? இதெல்லாம் விதண்டாவாதம். இப்படிப்பட்ட வாதங்கள் மனிதர்கள் நிறைய பேர்கள் செய்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டு போனார்கள் என்று பார்க்கணும். அந்த சமூக மக்களை பாருங்க, இவர்கள் இன்னார், இவர்கள் இந்தந்த கோத்திரத்தார்கள் என்பதை நான் இரவு நேரத்தில் அறிந்து கொள்வேன். எப்படி அறிந்து கொள்வார்? விளக்கில்லாத ஒரு ஊர்ல இரவு நேரத்தில் இவர்கள் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள், இந்த கோத்திரத்தார்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்து கொள்வேன் இரவு நேரத்தில். எப்படி? அவர்கள் திருக்குரானை ஓதுகிற அந்த ஓதுகிற முறையை வைத்து நான் அறிந்து கொள்வேன் இரவு நேரங்களில். இது குடும்பம். ஒரு இஸ்லாமிய சொசைட்டியில, ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் நாமெல்லாம் வாழும் பொழுது பக்கத்தில் இஸ்லாம் அல்லாத சகோதரர்கள் இருந்தால் கூட நம்முடைய நடைமுறைகளை பார்த்து அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட வேண்டும். அப்படித்தானே? ஆனா நாம எங்க குடி போறோமோ அந்த ஊரே நாசமா போயிரும். விடிய விடிய பாட்டு கச்சேரியில போட்டு, சிடி கேசட்டை போட்டு, அந்த பாட்டு இந்த பாட்டுன்னு சொல்லி போட்டு பக்கத்தில் உள்ளதற்கெல்லாம் இடையூறுகளை கொடுத்து வாழ்கிறவர்கள் முஸ்லிம்களுடைய பண்பல்ல. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சமுதாயத்தில் மதீனாவில் அல்லாஹ்வுடைய ரசூலை சுற்றி இருந்த மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தா இரவு முழுக்க கண் விழித்து வணங்குகிற சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்திருக்கிறது. ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சுன்னத்தை பொறுத்த வரையில் விட்டால் நீங்கள் ஃபர்லை தொழுத பிறகாவது நீங்கள் தொழுங்க. நீங்க போறீங்க பள்ளிக்கு அவசர அவசரமா, ஜமாத் நடந்துட்டு இருக்கு, சுன்னத் தொழுக நேரம் இல்ல. ஜமாத் நடந்துட்டு இருக்கும் சுன்னத் தொழுக முடியுமா? முடியாது. ஜமாத்து தொழுதாலும் தொழுத பிறகாவது நீங்கள் இந்த சுன்னத்தை கடைபிடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளார்கள் என்றால் நாம் அதை நம்முடைய வாழ்வில் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான வணக்க வழிபாட்டை எங்க தொழுவாரு? வீட்டுல தான் தொழுவார். ஃபர்லான தொழுகையை பள்ளிக்கு வந்து தொழுவார். அந்த உபரியான சுன்னத்தான தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சூறாக்களை ஓதுவார்கள் என்பதை கூட சஹாபாக்கள் உன்னிப்பாக பார்த்திருக்கிறார்கள் என்றால் அந்த சமுதாயமே அந்த சுன்னத்தான தொழுகையை பேணி இருக்கிறதாக தெரிகிறதா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்கிறதை ஓதுவார்கள். இரண்டாவது ரக்காத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஓதுவார்கள் என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள் என்றால் எப்படி தெரிந்தது? அது மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி தொழுதார்கள் என்று இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில நேரங்களில் நாமெல்லாம் கண்டிப்பா மனப்பாடம் பண்ண வேண்டிய வசனம், இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 136வது வசனத்தை ஒரு ரக்காத்திலும், மூன்றாவது அத்தியாயத்தினுடைய 64வது வசனத்தை இன்னொரு ரக்காத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியும் அந்த சுன்னத்தான தொழுகையை அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த ரெண்டு வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து எடுத்து பாருங்க. 2ல 136, 3ல 64. இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அது ரெண்டுமே இணை வைப்பாளர்கள், முஷ்ரிக்குகள், யூதர்களை குறித்து சொல்லப்படுகிற ஆயத்துகள். மூசா, ஈசா, இப்ராஹிம், இசாக் போன்ற இறை தூதர்கள் மத்தியில் வேறுபாடு காட்ட மாட்டோம், அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களை நாங்கள் நம்புவோம், அந்த தூதர்களை நாங்கள் விசுவாசம் கொள்வோம் என்கிற ஆயத்து. உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு உடன்பாடு வரட்டும், எந்த விஷயத்தில்? அல்லாஹுவை வணங்குகிற விஷயத்தில் ஒரு உடன்பாடு வரட்டும் என்கிற ஒரு ஆயத்து. ரெண்டையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான தொழுகையில் ஓதியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப ஃபர்லான தொழுகைக்கு முன்னால் தொழுகிற சுன்னத்தான தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு என்றால் ஃபர்லான தொழுகைக்கு எவ்வளவு சிறப்பு, குறிப்பாக அந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு.